தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகபவபந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான டிசம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில குரு வக்கரகதியில சஞ்சாரம் பண்றாரு. கடகராசியில செவ்வாய், கன்னி ராசியில கேது, சூரியன், புதன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிக ராசியில இந்த மாத 1ஆம் தேதி இருக்காங்க. டிசம்பர் 1ஆம் தேதி. டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியில இருக்காரு. அதே சமயம் அன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாத ஆரம்பம். தனுர் மாதம்னா மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் இந்த மாச கடைசியில 28ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் சுக்கிரன் 2 தடவை, டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரியும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மகரம், கும்பம் ஆகிய 2 ராசிகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். அவர் இந்த வருஷம் இந்த மாதம் 2 பெயர்ச்சி. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 13 கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை விரதமும் அன்னைக்கே கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 14 அன்னைக்கு சர்வாலய தீபம், டிசம்பர் 15 பௌர்ணமி, டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, சர்வ அமாவாசை. இதுக்கு நடுவில் டிசம்பர் 16லேருந்து தனுர் மாத பூஜை ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான விசேஷ நாட்கள். இந்த கிரக நிலவரத்தையும் கிரக பயிற்சியையும் கொண்டு உங்களுக்கு உண்டான தனிப்பட்ட ராசிகளுக்கான பலன்களை ஆராய்வோம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. அப்புறம் உங்கள் ராசிக்குள்ள வராரு.
குரு பார்வை மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் உங்களுடைய சிந்தனையிலெல்லாம் தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கும் தெளிவான ஆரோக்கியம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். அதனால் அவர் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுகக்குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதனால் பெருசாக பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். வீடு மனை சார்ந்த வண்டி வாகன வகையில் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்திலும் சற்று செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல பலன்கள் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 1ஆம் தேதியும் 2ஆம் தேதி விடியற்காலை 2-3 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 4ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 15ஆம் தேதி மத்தியானம் 3 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 17, 18, 19, 25, 26, 27, 28 மற்றும் 29ஆம் தேதி. 29ஆம் தேதிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மத்தியானம் இரவு 11 மணி வரைக்கும் தான். இது வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி விடியற்காலை 1 மணி 59 நிமிஷத்துலேருந்து டிசம்பர் 22 மதியம் 12 மணி 55 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் மன சஞ்சலம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுக்கு மகர ராசிக்கு 8ஆம் இடம் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் சந்திரன் இருந்தாருன்னா சனியின் பார்வையில் மனக்குழப்பத்தில் பதட்டத்தில் வார்த்தையை விடுவீங்க. இதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. அதுவும் குறிப்பாக உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்களுடைய கலீக்ஸ், உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், இவங்க கிட்ட தான் நீங்கள் கோபத்தை காமிப்பீங்க. கவனமாக இருந்துங்கன்னா அவங்களும் ரிட்டாலியேட் பண்ணுவாங்க. அதனால் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் ஒவ்வொன்றா அப்படியே சட்டிலாக, அது சில பிரச்சனைகள்லாம் தானாக குறையும். சில பிரச்சனைகளுக்கு உங்களுடைய அறிவை பயன்படுத்தி குறைவை ஏற்படுத்துவீர்கள். சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா எங்கே போச்சுன்னே தெரியாது. பணப்புழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறது இப்போது. அதனால் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சியில் அகலக்கால் வச்சிடாதீங்க. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்கு விரயஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அகலக்கால் வச்சு ஜாஸ்தி முதலீடு பண்ணிடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் நிறைய முதலீடு பண்ணியிருக்கீங்க. அந்த முதலீட்டை திருப்பி எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறின்னு இருக்கு. அதனால குடும்பத்தில் அப்பா அம்மாக்குள்ளே இருக்கிற சண்டை, உங்களுக்கும் அம்மாவுக்கும் இருக்கிற சண்டை, உங்களுக்கும் அப்பாவுக்கும் இருக்கிற சண்டையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. அதனால் இப்போ நீங்கள் சண்டையெல்லாம் விட்டுட்டு படிப்பை மட்டும் பார்க்க வேண்டியது அவசியம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த குழப்பத்தன்மை விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏகப்பட்ட குழப்பம் பண்ணியிருப்பீங்க, இங்கே வாங்கி இங்கே கொடுத்துருப்பீங்க, இங்கே வாங்கி இங்கே கொடுத்துருப்பீங்க, இப்படி குழப்பம் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த குழப்பத்தை இப்போ தான் அந்த நாட், அதாவது அந்த முடிச்சு அவிழக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர், யாராவது ஒருத்தர் ஒரு பார்ட்னர் உங்களை வந்து அதிகாரமாக பேசி உங்ககிட்ட வேலை வாங்குவார். இதை பண்ணு அதை பண்ணுன்ட்டு அதிகாரமாக ஆர்டர் போடுவார். அவர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் அது உங்கள் வீட்டுக்காரங்களாகவும் இருக்கலாம், வீட்டு மனைவியாகவும் இருக்கலாம், இல்லை கணவனாகவும் இருக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளை உருவாக்கி நீங்கள் நிறைய உருவாக்கிட்டீங்க. இப்போ அதை வந்து நிதானமாக பேசி சமாளிக்கணுமே தவிர சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. ஆத்திரக்காரனுக்கு புத்தி பட்டும்பாங்க. அவசரப்பட்டு ஆத்திரத்தை வெளிப்படுத்தாதீங்க, கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. வார்த்தையை குறைச்சிக்கிட்டு அந்த வைராக்கியத்தை வளர்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இப்போது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய வெற்றி நாட்கள் உங்களுக்கு இந்த வைராக்கியத்தை வச்சு தான் ஓட்ட முடியும். நன்மைகள் ஏற்படுறதுக்கு நீங்கள் பேசுகிறத குறைச்சாலே போதும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு கேட்டால் முடிஞ்ச வரைக்கும் மௌன விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சுந்தரகாண்டம், ஆஞ்சநேயருக்கு உண்டான சுந்தரகாண்டம். அது எதுக்கு ஆஞ்சநேயருக்கு உண்டான சுந்தரகாண்டத்தை படிக்க சொல்கிறேன் அப்படின்னா, ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு பேர் உண்டு, சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுங்கிறது விவரம் தெரிஞ்ச ஒரே மனுஷன் அந்த ஆஞ்சநேயர் மட்டும்தான். அதாவது எந்த இடத்துல பேசினா என் வார்த்தைக்கு மரியாதை இருக்கும்னு தெரியணும். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ நேரம். அதனால் உங்களுடைய வார்த்தையை எங்கே கட்டுப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆஞ்சநேயருடைய சுந்தரகாண்டத்தை தினமும் படித்து வாருங்கள். இது ஆக்சுவலாக வந்து 7 நாளில் முடிக்கணும், இல்லை 7 வாரத்தில் முடிக்கணும். நீங்கள் 7 நாளில் முடித்து படிச்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளை வெளிப்படுத்துவதற்கு அந்த அஞ்சனை மைந்தன் உங்களுக்கு துணை இருப்பார். மேலே சொல்லப்பட்டுள்ள இந்த டிசம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.